Welcome to Nanguneri Visali's kitchen. நான் லக்ஷ்மி பேசுகிறேன். இன்றைக்கி கல்யாண வீட்டு ஸ்பெஷல் வத்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்ட போகிறேன், வாங்க பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு உருச்சட்டியில் கொஞ்சம் 2 கரண்டி எண்ணெயை விட்டு சுண்டு வத்தல் ஒரு 10-20 சுண்டு வத்தலை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு புளி ஒரு 100 கிராம் புளி எடுத்து தண்ணி விட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பத்தை வச்சு ஒரு உருச்சட்டி வச்சு ஒரு 2 கரண்டி எள்ளு போட்டு எள்ளு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நெல்லை மாவட்டத்தில் கல்யாண வீடுகளில் தவுஸ்பிள்ளைனாலே நாங்குநேரி தாலுகாவில் உள்ள சிங்கி குளம் தான் ரொம்ப ஸ்பெஷல். அதுவும் அவங்க வைக்கிற வத்த குழம்பு ரொம்ப ஸ்பெஷல். அதே மெத்தடில் தான் நான் செய்ய போகிறேன். இப்போ எள்ளு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ எள்ளை நல்லா ஆற விட்டுக்கலாம். அடுத்து வெங்காய வடகம் ஒரு 10-20 வெங்காய வடகத்தை மிக்சியில் போட்டு நல்லா திரித்து எடுத்துக்கலாம். வெங்காய வடகத்தை நல்லா 1 2ஆக திரித்து எடுத்துக்கோங்க, ரொம்ப பவுட்ரு ஆக வேண்டாம். இப்போ நல்லா திரித்து எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தை தட்டி வச்சுக்கலாம். அடுத்து நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற எள்ளு அதுவும் நல்லா ஆற விட்டு அதையும் நல்லா வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து ஜீரக பொடி ஒரு ஸ்பூன், மிளகு பொடி ஒரு ஸ்பூன், மல்லிப்பொடி ஒரு 3 ஸ்பூன், வத்தல் பொடி ஒரு 1.5 ஸ்பூன் இவ்வளோ எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பத்தை வச்சு ஒரு உருக்குச்சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஒரு 150 நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடான உடனே கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கோங்க. 2 வெந்தயமும் போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே வெள்ளைப்பூடும் ஈராங்கமும், அதாவது உரிச்சி ரெண்டு ரெண்டாக கீறி வச்சு தான் போட்டுக்கோங்க. பூடு ஒரு 2 பூடு போட்டுக்கோங்க. வெங்காயம் ஒரு 100 கிராம் வெங்காயத்தை உரித்து ரெண்டு ரெண்டாக கீறி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வேகட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சு. நம்ம ஏற்கனவே திரித்து வச்சுருக்கிற வெங்காய வடகத்தையும் போட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வறுத்துக்கோங்க. அடுத்து நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற மசாலா அதுவும் அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. எண்ணெயில் நல்லா வறுபடணும், கருகிடக்கூடாது.
அடுத்து நம்ம ஏற்கனவே திரித்து வச்சுருக்கிற எள்ளு பொடி, எள்ளு பொடியும் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா கொதித்து வற்றி வரணும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் காயப்பொடி, உப்பு, கல் உப்பு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்கள் தேவைக்கு தகுந்தால போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதித்து வற்றி வரையில் எண்ணெய்லாம் நல்லா மிதந்துடும். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற சுண்டு வத்தலையும் போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலையும் 2 கிள்ளி போட்டுக்கோங்க. இது நல்லா ஒரு வாரத்துக்கு கெட்டு போகாது. வத்த குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்.